வணக்கம் தாய்மேலே. கடந்த அறுபத்தி மூன்று ஆண்டுகள் இந்திய இராணுவத்தில் இந்திய விமானப்படையில் இணைந்து பங்காற்றிய, இந்தியாவின் அனைத்து போர்களிலும் பங்கெடுத்த, இப்படி கடைசியாக நடந்த ஆபரேஷன் சிந்தூரில் கூட தயாராக நின்றிருந்த மாபெரும் வெற்றியை தேடி கொடுத்த, குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பங்களாதேஷ் உருவாக்குனதுக்கு மிக முக்கியமான காரணமான இருந்த நமது மிக் இருபத்தொன்று போர் விமானம் நிரந்தரமாக ஓய்வு படப்போகிறது. ஒரு உணர்ச்சி பூர்வமான பிரிவு உபச்சார விழாக்கு இந்தியா, இந்திய இராணுவம் தயாராகி கொண்டிருக்கிறது. வருகின்ற பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூரிய அஸ்தமன நேரத்தில் இந்த மிக் இருபத்தொன்னு அலுவல் ரீதியாக, அது அஃபிஷியலாக ஒரு முறை பறக்க விட்டு இறக்கி நிரந்தரமாக ஓய்வு கொடுக்க போகிறாங்க சண்டிகர் விமான தளத்தில். ஏன்னா அறுபத்தி மூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் முதல் மிக் இங்கே வந்தப்ப அந்த சண்டிகர் விமான நிலையத்தை தான் பெற்றுக்கொள்ளப்பட்டு ஓட்டப்பட்டது. அதோட நினைவாக செய்கிறாங்க. அனைத்து விமானப்படை அதிகாரிகள், அதில் பங்கெடுத்த விமானிகள், இராணுவ வீரர்கள், முப்படை தலைமை எல்லாமே பங்கெடுத்துக்க போகிறாங்க. நிச்சயமாக மிகப்பெரிய உணர்ச்சி பூர்வமான விழாவாக இது அமையும். அவ்வளோ முக்கியம் நமக்கு நமக்கு மிக் போர் விமானம். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் விமானிகள் ஓட்டிய விமானம், மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தமானது. இன்னைக்கு வந்து இந்திய விமானப்படை முழுமை பெற்றது. நான்காம் தலைமுறை, ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் ஓட்டுறோம், சண்டைக்கு போறோம்னா அதற்கு முதுகெலும்பாக இருந்தது மிக் போர் விமானங்கள் தான். ரெண்டாயிரம் போர் விமானிகள் இதை ஓட்டியிருக்கிறாங்க, பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. முழுமை பெற்றதற்கு விமானப்படைக்கு இது ஒரு காரணம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலத்தில், ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த காலகட்டத்தில் இந்திய விமானப்படையில் இருந்த போர் விமானங்களில் எழுபத்தி ஐந்து சதவீதம் இந்த மிக் இருபத்தொன்னு தான் நின்றுச்சு. அப்போ பார்த்துக்கங்க, இது எவ்வளோ பெரிய பங்காற்றுதல் இந்தியாவுக்கு அது கொடுத்துருக்குன்னு சொல்லி. இந்த போர்களில் வந்து பங்களாதேஷ் பாகிஸ்தானை இரண்டாக உடைத்து இரண்டாக பிளந்து புதிய நாட்டை உருவாக்கியதற்கு இந்திய இராணுவத்திற்கு, இந்திய விமானப்படைக்கும் முக்கிய காரணமாக இருந்தது இந்த மிக் இருபத்தொன்னு போர் விமானம். ஆனால் ஓய்வு பெறப்போவது மிக் இருபத்தொன்னு போர் விமானங்கள் மட்டுமே மட்டுமே. மிக் இருபத்தொன்னு பைசன் அது மேம்படுத்தப்பட்டது, அது இங்கே தான் இருக்கும். மிக் இருபத்தொம்போது இருக்கும், மிக் முப்பத்தஞ்சு இருக்கும். இதெல்லாம் எதிரிகளை பந்தாடி கொண்டே தான் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த மிக் ரஷ்யாவுக்கு சொந்தமானது. மிக்கயான் குருவிச் அப்படிங்கிற நிறுவனம் தயாரிச்சாங்க இதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுகளில் இது முதல்ல இது தயாரித்து வெளியிட்டாங்க. உலகத்தில் மிது மிக அதிகமாக தயாரிக்கப்பட்ட சண்டையிடும் போர் விமானம் மிக் இருபத்தொன்று தான். பதினோராயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு மிக் போர் விமானங்கள் இதுவரைக்கும் அவங்க தயாரித்து தங்கள் உற்பத்தியை நிப்பாட்டினாங்க. மிக் மிக் இருபத்தொன்னில் இருபத்தொன்று அதில் வந்து பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு போர் விமானங்கள் ரஷ்யாவில் உற்பத்தி பண்ணப்பட்டவை. அதுக்கடுத்து மிக அதிகமாக இந்தியாவில் தான் உற்பத்தி பண்ணாங்க. ஹெச்ஏஎல் அனுமதி பெற்று லைசன்ஸ் பெற்று இங்கே உருவாக்குனாங்க.
எட்நூத்தி நாற்பது மிக் இருபத்தொரு போர் விமானங்கள் இந்தியாவில் கட்டப்பட்டவை. நமக்கென்று வாங்கியதில் பெரும்பான்மையானவை இங்கேயே நம்ம கட்டிக்கொண்டோம். அதுக்கப்புறம் செக்கோஸ்லோவாக்கியால ஒரு நூற்றி தொண்ணூற்றி நாலு போர் விமானங்கள் கட்டினாங்க. உலகத்தில் மிக அதிகமாக தயாரிக்கப்பட்ட சாதனைக்குரியது இந்த மிக் இருபத்தொரு போர் விமானம் தான். அது உற்பத்தியை நிறுத்தினாலுமே, இந்தியாவில் இன்றைக்கு நிறுத்தப்பட்டாலுமே, இன்னும் சில நாடுகள், ஒரு நடுத்தர ஏழை நாடுகள் இன்னும் இந்த மிக் இருபத்தொன்னை உபயோகப்படுத்தி கொண்டு தான் இருக்காங்க, வாங்கி கொண்டிருக்காங்க செகண்ட் ஹேண்டில். இப்போ நம்மளே வந்து அதை நிப்பாட்டினாலுமே நம்மிடம் இருப்பதை சரிபார்த்து அதை விற்பனை செய்யலாம். இதுக்கு முக்கிய கா முக்கியமான காரணமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச்சில் நடந்த செயல், இந்திய போர் விமானி அபிநந்தன் அவர்கள் வந்து மிக் இருபத்தொன்று பைசனை எடுத்து சென்று பாகிஸ்தானுடைய எஃப் சிக்ஸ்டீனை துரத்தி அடித்து விழுக்காட்டினார். அதுக்கப்புறம் தான் அவருடைய விமானம் வந்து பாகிஸ்தான் ஏவுகணை வீழ்த்தப்பட்டது. அதுக்கு முன்னால ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விழுக்காட்டிட்டு தான் அவர் வந்து வெளியே எஜெக்ட் பண்ணி வெளியே வந்து திரும்ப நம்ம நாட்டுக்குள்ள வந்தார். அது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. எப்போவோ தயாரித்த போர் விமானம் ஒரு நான்காம் தலைமுறை எஃப் சிக்ஸ்டீனை அடித்து வீழ்த்துவது அது இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. சொல்லுவாங்களே ஓல்ட் is கோல்டுன்னு. அதனால இன்னுமே இந்த மிக் இருபத்தொன்னு தரையிறக்கப்பட்டாலுமே இதுக்கான டிமாண்டுகள் இன்னுமே இருக்குது. இது வந்து முதன் முதல் இந்தியா வாங்கிய சூப்பர் சோனிக் ஃபைட்டர் ஜெட்மாங்க. அதாவது ஒளியின் வேகத்தை விட மிக அதிகமாக அதிகமாக சென்ற போர் விமானம். ஒளியின் வேகம் விட இரண்டு மடங்கு இது அதிகமாக சென்ற போர் விமானம். இதனுடைய உச்சக்கட்ட வேகம், இந்த மிக்கு வந்து வழி மறிப்பதற்கு, இன்னொரு போர் விமானத்தை வழி மறிப்பதற்கு மிக பிரசித்தி பெற்றது இதோட வேகத்தினால. அதே சமயத்தில் தாக்குதல் நடத்தக்கூடிய இரண்டுமே பண்ணும், இன்டர்செப்ட் பண்ணும், அட்டாக்கும் பண்ணும், ரெண்டுமே பண்ணும். ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்திற்கு அதிகபட்ச வேகத்தில் செல்லக்கூடியது. இது மிக அதிகமான வேகம். அது அந்த காலத்தில் இவ்வளோ அதிகமாக வேகம் வேகமாக வந்தது மிக ஆச்சரியமான விஷயம். ரஷ்யருடைய ஆயுதங்கள், ஏவுகணை, போர் விமானங்கள் எல்லாமே மிக வேகமாக இருக்கும். இதோட கிளிம்பிங் ரேட்டுமாங்க, அதாவது வழிமறிக்கும் போது தரையிலிருந்து வேகமாக மேலே ஏறணும், கிளிம்பிங் ஏறும் ரேட் அப்படிம்பாங்க. ஒரு நிமிஷத்துக்கு பதினேழு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் மிக வேகமாக உயரக்கூடியது இது கிளிம்பிங் ரேட். இதில் வந்து ஒரு இன்ஜின் பொருத்தப்பட்டது, ஒரு பைலட் போகலாம். இதில் அதிகமான ஆயுத தொப்பு தொகுப்புகள் அந்த காலத்தில் இருக்காது. விமானத்தை ஓட்டும் விமானியே ஆயுதத்தையும் கையாளலாம். இதில் மொத்த வந்து இதில் எடுத்து செல்லும் ஆயுதத்தின் எடை வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு கிலோ ஆயுதங்களை தன்னோடு தன்னோடு எடுத்து செல்லும். இதில் பிரதான இயந்திர துப்பாக்கி ஒன்று மாட்டப்பட்டிருக்கும். இருபத்தி மூணு எம்எம் ஜிஎஸ்ஹெச் இருபத்தி மூணு எல் அப்படிம்பாங்க. இந்த வகை இயந்திர துப்பாக்கி, ராட்சச இயந்திர துப்பாக்கின்னு சொல்லலாம், இதில் மாட்டப்பட்டிருக்கும். இதோட தோட்டாவின் அளவு அளவு இருபத்தி மூணு இன்ட்டு நூற்றி பத் பதினஞ்சு எம்எம். நூற்றி பதினஞ்சு எம்எம் வந்து நீளமாக இருக்கும். இருபத்தி மூணு எம்எம்ங்கிறது அதோட சு அகல அகலத்தை குறிக்கும்.
இதில் வந்து அஞ்சு ஹார்ட் பாயிண்ட் பாங்க, அதாவது இது போர் விமானத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஆயுதங்களை அஞ்சு ஹார்ட் பாயிண்ட் பாங்க. இந்த துப்பாக்கியை தவிர அது ஐந்தை வந்து விதவிதமாக மாட்டிக்கலாம். தங்களுக்கு பிரியமான ராக்கெட்டுகளை பாடுகளில் வைத்து ராக்கெட் பாடாக மாட்டலாம். ஒரு பாடில் வந்து பதினாறு ராக்கெட் இருக்கும். ஐம்பத்தி ஏழு எம்எம் விட்டமுள்ள பதினாறு ராக்கெட் மாட்டிக்கலாம். இல்லை வா ஏர் டு ஏர் மிசைல், இந்த போர் விமானத்திலிருந்து இன்னொரு போர் விமானத்தை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை மாட்டிக்கலாம். ஐநூறு கிலோ எடையுள்ள குண்டுகளையும் எடுத்து சொல்லலாம் எடுத்து செல்லலாம். நீண்ட தூரம் செல்வதென்றால் டிராப் டேங்க், வெளியே வீசக்கூடிய எரிபொருள் தொட்டியும் எடுத்து செல்லலாம். இப்படி விதவிதமான ஒரு ஐந்து ஆயுதங்களை துப்பாக்கியை தவிர இணைத்து கொள்ளலாம். இந்தியாவில் வந்து ஒரே நேரத்தில் வந்து எட்நூத்தி நாற்பது மிக் போர் விமானங்கள் நின்ற சரித்திர சாதனை உள்ளது. இந்த அளவுக்கு ஒரு போர் விமானம் இனிமேலும் இதுக்கு இனிமேல் நிற்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து போரிலிருந்து இந்த மிக் இருபத்தொன்னு நம்முடன் களமாடி கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு போரில், அதுக்கப்புறம் அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது கார்கில் சண்டையில், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பால்கோட் தாக்குதல் நடத்தினோம். அதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆப்ரேஷன் சிந்தூரில் கூட தரையில் மிக் இருபத்தொன்று போர் விமானம் தயாராக நிறுத்தப்பட்டிருந்தது. ஏதாவது எல்லை தாண்டி பாகிஸ்தான் போர் விமானங்கள் தான் மிகப்பெரிய சண்டையில் மிக ஈடுபட்டிருக்கும். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் போர்க்களத்தில் களமாடிய பெருமைக்குரியது, மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்தது மிக் போர் விமானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்று பங்களாதேஷ்கான சண்டை தான் இதை வந்து கதாநாயகன் அந்தஸ்துக்கு உலக அளவில் உயர்த்தி காட்டியது. அப்போ வந்து நம்ம வந்து மிக் இருபத்தொன்று உபயோகப்பட்டோம். பா பாகிஸ்தானில் வந்து எஃப் எண்பத்தி ஆறு சபீர், எஃப் நூற்றி நாலு ஸ்டார் ஃபைட்டர், மிரஜ் மூணு, சென்யார்ட் எஃப் ஆறு, இந்த சீனா, பிரான்ஸ், அமெரிக்க போர் விமானங்களை பாகிஸ்தான் உபயோகப்படுத்தினாங்க. விதவிதமாக எழுபத்தைந்து பாகிஸ்தான் போர் விமானங்கள் அடித்து வீழ் வீழ்த்தப்பட்டன இந்த சண்டையில். எழுபத்தி ஐந்து அமெரிக்க போர் விமானங்கள், பிரான்ஸ், சீனா இந்த மூன்று வகை போர் விமானங்களும் எழுபத்தைந்து அடித்து வீழ்த்தப்பட்டன. இதில் வந்து விங் கமாண்டர் பிஷோய் அப்படிம்பாங்க, அவர் ஒரு ஒரு சாதனை பண்ணார். அப்போ வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான், இன்னைக்கு பங்களாதேஷ், அன்னைக்கு வந்து அது ஈஸ்ட் பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் சொல்லுவாங்க. ஏகப்பட்ட பாகிஸ்தானுடைய போர் விமானம் வந்து டெஸ்கான் அப்படிம்பாங்க, அந்த விமான தளத்தில் அவங்க நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. சண்டைக்கு கிளம்ப ஆயத்தமாய் கொண்ட நேரத்தில் இந்த பிஸ்னோ என்பவர் நம்ம இந்திய விங் கமாண்டர் மிக் டுவெண்ட்டி ஒன்று இவருடன் சேர்த்து நான்கு எடுத்து சென்று நான்கிலுமே ஐநூறு கிலோ ஐநூறு கிலோ குண்டுகளை கொண்டு சென்று அதோட ரன்வேல தொடர்ச்சியாக நான்கு போர் விமானங்கள் இந்த குண்டை போட்டாங்க. அந்த தெஸ்கான் அந்த விமான தளத்தில் அந்த விமான ஓடு பாதை முற்றாக சேதமானது. அங்கிருந்த ஒரே ஒரு போர் விமானத்தை அவங்களால கிளப்ப முடியல. அந்த போரின் வெற்றிக்கு இது மிகப்பெரிய இந்த தாக்குதல் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது. அதே போல் அதுக்கப்புறம் அந்த அந்த போரில் வந்து மிகப்பெரிய வெற்றியை இந்தியா பெற்றது. அதுக்கு இந்திய விமானப்படை மிக முக்கிய காரணமாக இருந்தது. இந்த மிக் இருபத்தொன்று தான் அனைத்து தாக்குதலையுமே, இந்த எழுபத்தி ஐந்து போர் விமானங்கள் வீழ்த்தப்பட்டது, ரன்வே தாக்கப்பட்டது, மற்ற அனைத்துக்குமே மிக முக்கிய பங்காற்றியது. அதே போல தான் கார்கில் சண்டையில் மிக்கும் மிரஜும் இணைந்து சண்டை போட்டாங்க. இரண்டுமே மிகப்பெரிய பங்காற்றின. இந்த பதுங்கு குழி குழிகளில் ஒளிந்து வந்த ஒளிந்திருந்த இந்த பங்கரில் ஒளிந்திருந்த இந்த பாகிஸ்தான் பயங்கரவாத பன்றிகளை அழித்ததாகட்டும், அவருடைய சப் சப்ளை செயின் அப்படிம்பாங்க, அவர்கள் விநியோகி விநியோகிக்கும் பாதைகள் கட்டுமானங்களை அழித்து ஒழித்ததாகட்டும், அதே போல பீக் இந்த டைகர் ஹில் போன்ற உச்சி பகுதியை அழித்ததாகட்டும், அதுக்கு எல்லாமே இந்த மிக் போர் விமானம் மிக முக்கிய பங்காற்றுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்ம அபித அபிநந்தன் அவர்கள் மிக்கை எடுத்துட்டு போய் இருபத்தொன்னு எட்டு போய் எஃப் சிக்ஸ்டீனை விழுக்காட்டினாரு. அதை அவர்கள் ஒழித்து வைத்துக்கொண்டு, அதன் பாகங்களை ஒழித்து வைத்துக்கொண்டு எஃப் சிக்ஸ்டீன் விழுகலன்னு தான் அமெரிக்காவும் பாகிஸ்தானும் சொன்னாங்க. ஆனால் வந்து நம்முடைய ஏடபிள்யூஏசிஎஸ் ரேடாரில் வந்து அந்த எஃப் சிக்ஸ்டீன் தோன்றுவது தாக்குதல் நடந்த பிறகு அது பூஜ்ஜியமாய் போனது. அதெல்லாம் துல்லியமாக பதிவு பண்ணி உலகத்துக்கு நிரூபித்தோம். அதே போல் வியட்நாம் சண்டையில் மிகப்பெரிய பங்காற்றிடுச்சு. வியட்நாம் போரில் வந்து இந்த வியட்நாம் ஈடுபட்டப்ப ரஷ்யா தான் ஆயுதங்களை கொடுத்தாங்க. அதில் போர் விமானங்களில் மிக் இருபத்தொன்னுமே பங்கேற்று பங்கேற்றியது இந்த சண்டையில். இதில் வந்து அமெரிக்க தரப்பில் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு போர் விமானங்களை இழந்தாங்க சண்டையில். ஐயாயிரத்தி அறுநூத்தி ஏழு ஹெலிகாப்டரை இழந்தாங்க. ஐநூற்றி எழுபத்தி ட்ரோனை இழந்தாங்க. இது மிகப்பெரிய இழப்பாக போர் வரலாற்றில் பார்க்கப்படுது. இந்த தாக்குதலுக்குமே மிக் இருபத்தொன்னும் ஒரு போர் விமானம், அதுவுமே களத்தில் வியட்நாமில் கூட இருந்தது. அதே போல் இதில் சாதனைகள் இருந்தாலுமே ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு பெரிய தாக்குதலுமே இந்த மிக் இருபத்தொன்று நடத்துச்சு. பதினாறு பேர் கொல்லப்பட்டாங்க. கார்கில் போர் முடிந்த சமயம் முடிந்த கொஞ்ச நாளில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி இது பிரெஞ்சு நாடு கட்டி கொடுத்த உளவு விமானம், பாகிஸ்தானுடைய இது உளவு விமானம் பிரிகியூட் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது அட்லாண்டிக் பாக. இது மிகப்பெரியது. இது வந்து உளவு பார்க்கக்கூடிய சாதனங்களை வைத்துக்கொண்டு வீடியோ எடுப்பது, புகைப்படம் எடுப்பது, மற்ற உளவு பார்ப்பதை வேலை செய்யும். இது பாகிஸ்தான் நேவிக்கு, அதாவது கப்பற்படைக்கு சொந்தமானது. இந்த சண்டை முடிந்த இந்த சமயத்தில் வந்து இது வந்து தவறி வந்ததா இல்லை வேண்டுமென்னே வந்ததான்னு தெரியல, இது இந்திய எல்லைக்குள்ளே இந்த மிகப்பெரிய விமானம் உள்ளே வந்துருச்சு. இது இந்திய ரேடாரில் கண்டுபிடிச்சாங்க. இந்திய ரேடார் இருந்து இந்திய தரை கட்டுப்பாட்டிலிருந்து கூப்பிட்டு பேசி திரும்ப போக சொல்லி வற்புறுத்தியது. எந்த வித பிரயோஜனமும் அளிக்கல. ஆனால் இதில் வந்து பதினாறு பேர் வந்தாங்கன்னு சொல்லி தரை கட்டுப்பாட்டு நிலையத்திற்கோ இல்லை சுட்டு வீழ்த்தியவர்களுக்கோ இல்லை சுட்டு வீழ்த்த உத்தரவு கொடுத்தவங்களுக்கோ அது நிச்சயமாக தெரியாது. அப்போ ஒரு எதிரி விமானம் இந்திய எல்லைப்படைக்குள்ள ஏதோ ஒரு விமானம்னு வச்சுக்கலாம், உள்ளே வந்துச்சு, போய் பார்க்க சொல்லி இரண்டு மிக் இருபத்தொன்று போர் விமானத்துக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது. ஏன்னா வந்து மிக்கு தான் மிக வேகமாக மேலே ஏறும். இவங்க மிக வேகமாக மேலே ஏறி அருகில் சென்று போய் பார்க்கும்போது அது அட்லாண்டிக்னு போட் போட்டிருக்கு. அதோட புகை அதோட வரைபடங்கள்லாம் பார்க்கும்போது பாகிஸ்தான் நாட்டுக்கு சொந்தமான உளவு விமானம், எதிரி விமானம்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அது தரை கட்டுப்பாட்டு நிலையத்துக்கு சொன்னாங்க, மிக்கிலிருந்து பாகிஸ்தானுடைய வந்திருக்கு அப்படின்னாங்க. அப்போ வந்து நம்ம இரண்டுக்கும் ஒரு இடையில ஒரு ஒரு ஒப்பந்தம் வந்தது. பத்து கிலோமீட்டர் இந்த பக்கம் அந்த பக்கம் பத்து கிலோமீட்டருக்கு இராணுவ ரீதியான விமானங்கள் பறக்கக்கூடாது. போர் விமானம் மட்டுமல்ல, இதை போன்ற உளவு விமானமே இராணுவ விமானம் இதில் தான் வரும், கணக்கில் தான் வரும், பறக்கக்கூடாது. அப்படி இருக்கும் சமயத்தில் இது அத்துமீறி உள்ளே வந்தது வந்து மிகப்பெரிய ஆத்திரத்தை கொடுத்தது. எப்பொழுதுமே இது மாதிரி ஒரு இப்போ ஆயுதம் இல்லாதது, இது போர் விமானம் என்று சொல்ல முடியாது, உளவு விமானம். ஆயுதம் இல்லாத விமானத்தை சுட்டு வீழ்த்துவது அவ்வளோ சீக்கிரம் செஞ்சிட மாட்டாங்க. சில விதிமுறைகள் இருக்கு. நம்ம இந்த இரண்டு மிக் போர் விமானமும் அதுக்கு அருகில் சென்று பக்கவாட்டில் நெருங்கி தங்களுடன் பறந்து வருமாறு இதுக்கு வந்து சிக்னல் பண்ணாங்க. எங்களோட பறந்து எங்களோட வாங்க, எங்க இந்திய விமானத்தளத்தில் நிச்சயமா இறக்கணும்னு சொல்லி சொன்னது பலனளிக்கவில்லை. அவரோட தொடர்பு கொள்ள முயற்சித்தது பலனளிக்கவில்லை. சிக்னல் பண்ணது, ஒரு வார்னிங் ஷாட் ஃபயர் பண்ணுவாங்க. அதாவது இன்னும் தொடர்ச்சியாக செய்தால் நாங்கள் வந்து சுட்டு வீழ்த்தோம்னு சொல்லி ஒரு வார்னிங்காக எச்சரிக்கை ஒரு குண்டு அனுப்புவாங்க. அதுவுமே ப பலனளிக்கவில்லை. அதெல்லாத்தை விட மூர்க்கத்தனமாக இந்த பாகிஸ்தான் விமானி அந்த பக்கம் போவது, திரும்ப இந்தியாவுக்குள்ளேயே வருவது, திரும்ப பாகிஸ்தான் பக்கம் திரும்புவது, அல்லது இந்த மிகு போர் விமானத்தை மோதுவது போல வருவது, இதை போன்ற தொடர்ச்சியான வேலைகளை செய்து கொண்டிருந்தார். அதை வச்சுட்டு அப்போவுமே அதுக்குள்ள அந்த பதினாறு நபர்கள் இருந்தது இந்த இரண்டு போர் விமானங்கள் தெரியாது. ஒரு விமானி ஓட்டலாம், அந்த உளவு விமானம் மட்டும்தான் நினைச்சிருந்தாங்க, வேற வழியே இல்லாமல் இருந்தது. அதுக்கு முன்னாலே இதை போல ஐம்பது அத்துமீறல்கள், ஐம்பது தடவை இந்த மாதிரி அத்துமீறி உள்ள வந்து பறக்கக்கூடாதுன்னு சொன்னாலுமே மூர்க்கத்தனமாக பறந்து வேகமாக உள்ள வந்து திரும்பி போவது, அதாவது நம்ம வந்து வெறியேற்றுவது, இந்த வேலையை அவங்க செஞ்சுட்டே இருந்தாங்க. இது எல்லாத்தின் விளைவாக காரணம் விளைவாக இந்த மிக் போர் விமானத்தில் ஆயுதங்களை இருக்குன்னு சொல்லி திருப்பி காட்டுவாங்க. பக்கவாட்டில் பறந்து கொஞ்சம் திருப்பி காட்டுவாங்க, எங்ககிட்ட ஆயுதம் இருக்கு கூடையே வான்னு சொல்லி. அப்படி காட்டியும் பலனளிக்காதால தரையில் இருந்த விங் கமாண்டர், இந்த ஃபைட்டர் கண்ட்ரோலர்பாங்க, வி எஸ் சர்மா என்பவர் வந்து இதை சுட்டு வீழ்த்த உத்தரவு கொடுத்தார். அவங்க ரொம்ப நேரம் விளையாட்டு காட்டினதால சுட்டு வீழ்த்த உத்தரவு கொடுத்தார். Squadron leader P K Bundala என்பவர் ஒரு மிக்கை ஓட்டி சென்றவர். தன்னிடம் உள்ள இருந்த வானிலிருந்து வானுக்கு செல்லும் ஏவுகணை மூலமாக சரியாக என்ஜினை பார்த்து சுட்டு வீழ்த்தினார். இந்த இந்த உளவு மிகப்பெரிய பிரெஞ்சு நாட்டு விமானத்தை சரியாக இன்ஜினில் பட்டு தீப்பிடிச்சு விழுந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் இந்த சர்மாக்கு சொன்னார், நீங்கள் உத்தரவு கொடுத்த பிறகு நாங்கள் சரியாக அதோட இன்ஜினை சுட்டு வீழ்த்தினேன், இப்போ ஒன்றுமே இல்லை, அது கீழே விழுந்துச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அது பாகிஸ்தான் சொன்ன பிறகு இந்த பிண ஊர்வலம் நடத்தும் போது தான் இதுக்கு உத்தரவு கொடுத்த வி எஸ் சர்மாக்கு தெரியும் இதில் பதினாறு பேர்கள் வந்தாங்கன்னு சொல்லி. இது ஐந்து பேர் மற்றும் பதினைந்து பேர் வேறு வேறு பிரிவு அதிகாரிகள். இது பதினாறு பேர் வந்த கூட்டணி மொத்தமாக செத்து போனாங்க. இது பாகிஸ்தானில் மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. இதுக்கு பதிலடி கொடுக்கணும், போய் சண்டை போடணும் சொன்னாங்க. அந்த பிண சவ ஊர்வலத்தில் அந்த பிரதமரே கலந்து கொண்டார். பிரதமர் கலந்து கொண்டு மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு பண்ணார். ஆனால் இது வந்து சட்ட போராட்டத்தில் எடுபடலை. இவங்க வந்து International Criminal Court of Justice அப்படிம்பாங்க, அங்கே போய் புகார் பண்ணாங்க, நஷ்டீடு கேட்டாங்க. ஆனால் வந்து இது எங்களுடைய எல்லையில் வராது. அதுபோக இந்திய அரசு வந்து நிரூபிச்சாங்க. தொடர்ச்சியாக ஐம்பதுக்கு மேற்பட்டதில் இந்த மாதிரி உள்ள வருவது, விளையாட்டு காட்டுவது, அதனுடைய கோபத்தின் விளைவு தான் இதுன்னு சொல்லி புரிய வச்சாங்க. அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆச்சு. அந்த மிகப்பெரிய இன்சிடென்ட்டாக பார்க்கப்பட்டுச்சு. இதை சுட்டு வீழ்த்தியதும் மிக் இருபத்தொன்று போர் விமானம் தான். இந்த சட்ட விவ போராட்டத்திற்காக பாகிஸ்தான் பல கோடி ரூபாய்கள் செலவு பண்ணதான் இதில் மிச்சம். பதினாறு பேர் உயிர் போனதான் மிச்சம். நிச்சயமாக இந்த மாதிரி அத்துமீறல்கள் வேணுமென்னே பண்றது இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாள் விட்டுட்டே இருக்க முடியாது. ஏதோ ஒரு நாள் நிச்சயமாக அடிபடுவாங்க. அதிலிருந்து வந்து இந்த எல்லை மீறி உள்ள வருவது, இந்தியாவுக்குள் வருவதை இந்த பாகிஸ்தான் பண்டிகைகள் குறைச்சு கொண்டாங்க. அநேகர் வந்து அதே போல சொல்லுவாங்க, தவறான புரிதல் இருக்கும். இந்த மிக் போர் விமானம் வந்து பறக்கும் சவப்பெட்டி பல விமானிகளை கொன்றது அப்படிம்பாங்க. அது உண்மைதான். என்றாலுமே இதுக்கு பின்னணியில் இருக்க அரசியலை பார்க்கணும். இதை கருத்தை பரப்பியதெல்லாம் அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகள். கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா இதுவரைக்கும் ரஃபால் போர் விமானம் என்பது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி சில்லற இரநூத்தி இருபது ரஃபால் போர் விமானம் தான் தயாரித்து கொடுக்கப்பட்டிருக்கு உலகம் முழுவதும். பிரான்ஸுக்கும் சேர்த்து ரஃபால் சேர்ந்து பிரான்ஸு அவர்களுக்கும் சேர்ந்து இரநூத்தி இருபது ரஃபால் போர் விமானம் மட்டுமே தயாரிக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் இந்த மிக்கை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தாறு மிக் இருபத்தொன்று தயாரிக்கப்பட்டிருக்கு, உலகம் பூரா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ எது அதிகமாக அடிபடும்? மிக்கு தான் அடிபடும். மிக அதிக எண்ணிக்கைகள் இருக்குது, அதிக சண்டையில் இதுதான் பங்கெடுக்குது. ரஃபால்ல மிக குறைவான எண்ணிக்கைகள் இருக்கும்போது மிக்கு விழுந்தது என்று வருகின்ற செய்தி தான் அதிகமாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். இதோட எண்ணிக்கைகளை, உற்பத்தி செய்த எண்ணிக்கைகளை பரந்த நேரங்களை வைத்து கணக்கு போடும்போது மிக் அடிபடுறது மிக குறைவு. மிக்கு வந்து அதிகமான தோற்றத்தை கொடுத்தாலுமே அதில் எண்ணிக்கை ஒப்பீட்டளவு பார்க்கும்போது மிக் தான் மிக பாதுகாப்பான வி விமானம், போர் விமானம். ஆனால் தொடர்ச்சியாக இந்த புரிதலற்ற தாக்குதலை அமெரிக்காவும் பிரான்ஸும் திட்டமிட்டு நடத்தி இந்த மிக்கை வந்து நிப்பாட்டுற மாதிரி பண்ணாங்க.
இந்த மிக்கை பார்த்து தான் அதுக்கப்புறம் வந்தது தான் எஃப் சிக்ஸ்டீன், அதுக்கப்புறம் வந்தது ரஃபால், அதுக்கப்புறம் தான் யூரோ ஃபைட்டர் அதெல்லாம் வந்தது. அதை பார்த்து கற்றுக்கொண்டு நவீனமாக செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அது வந்து சண்டை, அது விழுகலை. ஆனால் இதுக்கெல்லாம் முன் முன்னாலானது, மிக வேகமானது, மிக எண்ணிக்கையில் அதிகமானது இந்த மிக் இருபத்தொன்று. அதனால தான் செய்திகள் வந்து அதிகமாக அடிபட்டது போல தெரியும். அதே போல் இன்னொன்று மிக முக்கியமானது, பாலைவன பயங்கரவாத அரபுகளுக்கு விற்றது. இது ரஷ்யா வந்து ஒரு விற்பனைக்காக செய்திருக்கலாம், நல்லா சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் இந்த மூர்க்கத்தனம் மிக்க இந்த பாலைவன பயங்கரவாதம், எப்படி இந்த பாகிஸ்தான் தேவையில்லாமல் உள்ள வந்து நம்ம இந்த மிக் விமானிகள் சொல்வதை கேட்டிருந்தா பொழைச்சிருக்கலாம், பின்னால் வந்திருக்கலாம். அதை விடுத்து அத்துமீறுவது, திரும்ப நம்மளே தாக்க வருவது, இந்த போன்ற மூர்க்கத்தனங்கள், முரட்டுத்தனங்கள், அறிவற்றத்தனங்கள்னால அடி வாங்குவானுங்க. அதே போலதான் இந்த பா பாலைவன பயங்கரவாத அரபுகள் இஸ்ரேல்கிட்ட தொடர்ச்சியாக தங்கள் மூர்க்கத்தனத்தால் அடி வாங்கி விழுந்ததால இந்த மிகு கொஞ்சம் பேர் கட்டுச்சு. இப்போ இஸ்ரேல் போய் ஈரான் அடிச்சாங்க, சமீபத்தில் போய் அடிச்சாங்க. அதுக்கு முன்னால சில மாசம் முன்னாலே உள்ள போய் ஈரான்ல போய் அந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் கண்டுபிடிக்கும் ரேடார் சாதனங்கள் முற்றாக அடிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க போர் விமானத்தை உள்ள கொண்டு போய் இஷ்டத்துக்கு ஈரான் அடிச்சது. அப்படிதான் செய்யணும். எந்த வித இந்த மாதிரி முன்னறிவின்றி இந்த வான் பாதுகாப்பு சாதனத்தை உடைக்காம, ரேடாரத்தில் உடைக்காம, கேட்ட உடனே முரட்டுத்தனமா எடுத்துட்டு கிளம்பி ஜிகாத் ஜிகாத்னு உள்ள போய் அடி வாங்கிட்டு அடி வாங்கி விழுவது, இது இவங்க பண்ணாலதான் மிக அதிகமாக விழுந்தது போல தெரியும். ஆனால் அனைத்து நமது போர்களில், குறிப்பாக பங்களாதேஷ் பங்களாதேஷ் போரில், அதே போல் அமெரிக்காவுக்கு நீங்காத சுவடு வியட்நாம் போரில் மிக அதிக எண்ணிக்கையில் அவங்க போர் விமானம் வீழ்த்தப்பட்டது. அதுக்கு எல்லாமே இந்த மிக் இருபத்தொன்று தான் காரணம். நிச்சயமாக ஒவ்வொரு இந்தியர்களும் இந்த மிக் இருபத்தொன்னை வந்து நினைவில் கொள்ளணும். அறுபத்தி மூன்று ஆண்டுகள் நமக்காக போராடியது ஒரு உணர்ச்சி பூர்வமான பிரிவு உபசார விழாவாக இருக்கும். வெளியிருந்து பார்க்கிற எனக்கே இவ்வளோ இருக்குன்னா, அதை ஓட்டிய சண்டைகளில் பயன்படுத்திய விமானிகள், அதிகாரிகளாம் ரொம்ப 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 ஒரு ஒரு சோகமான, அதை நிறுத்தும்போது மிக சோகமான நிகழ்வாக அமையும். மறக்க முடியாத இந்தியா இந்தியாவிற்கான போர் விமானம் மிக் இருபத்தொன்று. நன்றிகள்.